வாசனையில் மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்லேயும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி மசாலா சேர்த்து pulikuzhambu வச்சிங்கன்னா, அதுவும் parangikai, மஞ்சள் பூசணிக்காய்னு சொல்லுவாங்க, அதில் குழம்பு வைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானே ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு டேஸ்டான parangikai pulikuzhambu எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஸோ parangikai pulikuzhambu செய்யறதுக்கு நம்ம parangikai வந்துட்டு ஒரு கப் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. நான் நிறைய வீடியோஸ் வந்து parangikai பேஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எந்த ரெசிபியுமே பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி pulikuzhambu வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த குழம்பு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் வரமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக வறுப்பட்டு வரும்போதே அது கூட வந்துட்டு வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஸோ புளிக்குழம்புக்கு வெந்தயம் சேர்க்கும்போது நல்ல மணமாகவும் இருக்கும். ஸோ அந்த புளிக்குழம்புனால ஏற்பட்ட சூடு ஏதாவது இருந்தாலும் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் அந்த வெந்தயம் சேர்க்கறது. கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வறுத்துக்கலாம். நல்ல ஒரு மணம் வரும். அது கூடவே காரத்துக்கு தேவையான காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். ஸோ மிளகும் சேர்த்துருக்கோம், அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. 3லேருந்து 4 மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டதும் துருவி வச்சுருக்க தேங்காய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தேங்காய் கலர் மாற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துட்டு அதை ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த மசாலாவை தவிர இந்த புளிக்குழம்புல நம்ம வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ பவுட்ரு ஒரு பக்கம் நம்ம ஆற விட்டதை அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் நம்ம ஒரு பேனில் 2 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் தாளிப்பு வடகம் சேர்த்து அது பொரியணும். அது பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புக்கு பொதுவாக தாளிப்பு வடகம் சேர்க்கும் போது நல்ல வாசனையும் மணமும் இருக்கும், சாரி டேஸ்ட்டும் இருக்கும். அது கூட வந்து காரத்துக்கு தேவைப்பட்டால் ஒரு பச்சை மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா பொரிஞ்சு வரும்போது பூண்டு 10லேருந்து 15 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 1/2 கப் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த பூண்டு வெங்காயமும் புளிக்குழம்புக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் அதுக்கு உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் மீடியமான அளவில் ரெண்டுமே இருக்கணும். லைட்டாக வதக்கிட்டு அது கூட வந்து manjalpoosanikai நறுக்கி வச்சுருக்கிறது ஒரு கப் சேர்த்துக்கலாம். manjalpoosanikai யில் நிறைய நன்மைகள் இருக்குது. நம்ம ஐசைட்டுக்கு, நர்வ்ஸ் சிஸ்டம்க்கு, அதே மாதிரி இதயத்துக்கு ரொம்ப நல்லது. வெயிட் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த காய் கிடச்சா ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் டெய்லியும் உங்கள் ஃபுட்டில் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம புளி தண்ணி தான் சேர்க்க போகிறோம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா புளிக்குழம்புக்கு நம்ம pulikuzhambu வெரைட்டி எது செஞ்சாலும் புளியை வந்து நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கணும். இப்போது நல்லா வதக்கியாச்சு. இது கூட நம்ம வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு எடுத்து நம்ம நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கோம். ஸோ புளி தண்ணி வந்துட்டு பார்த்திங்கன்னா திக்கான புளி தண்ணி அரை கப்பும் அது கூட வாட்டர் மிக்ஸ் பண்ணி டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1 கப் வந்து நம்ம புளி தண்ணியை சேர்த்துருக்கோம். இப்போது இது கூட நம்ம அரைச்சி வச்ச பவுடரையும் வந்து சேர்க்க போகிறோம். லைட்டாக ஒரு கொதி வரும்போது நம்ம அரைச்சி வச்ச பவுடரையும் சேர்த்துட்டு, இன்னொன்று இந்த பவுடரை சேர்க்கும் போது நம்ம தேங்காய் மல்லிலாம் போட்டிருக்கிறதுனால நல்ல திக்னஸ் ஆகும். ஸோ அந்த திக்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ டோட்டலாக நான் வாட்டர் வந்து 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் 3 கப் அளவு கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வாட்டரியாக கிடைக்கும். பட் வந்து நம்ம ஃபங்க்ஷன்ஸ்லலாம் வைப்பாங்க இல்லையா pulikuzhambu நல்லா திக்காக, அந்த மாதிரி வேணும்னா 2 கப் தண்ணி மட்டும் ஆட் பண்ணால் போதும். ஸோ உங்கள் திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா நல்லா காய் வெந்து அந்த மசாலாலாம் நல்லா உங்களுக்கு ஒரு அரோமா கொடுக்கும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதி வரும்போது நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான pulikuzhambu ரெடி ஆயிரும். காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பரங்கிக்காயிலேருந்து pulikuzhambu செய்யும் போது அது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொதிக்கும் போதே உங்களுக்கு நல்ல வாசனை வரும். வீடே வந்து மணக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது கூட வந்து கொத்தமல்லி தழைகள் தூவிட்டு அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சுட சுட சாப்பாட்டில் போட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா குழம்பு எப்படி காலி ஆகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். காரமும் உப்பும் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு சத்தான parangikai குழம்பு உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுவே நம் பாரம்பரியம். Thanks for வாட்சிங்.